ஓம் நமோ நாராயணாய. நாலாயிர திவ்ய பிரபந்தம், NaachiyaarThirumozhi, Aindhaam Thirumozhi, மன்னு பெரும் புகழ். பாடல் ஒன்று. பிரபந்தத்தில் இது ஐநூற்றி நாற்பத்தி ஐந்தாவது பாடல். மன்னு பெரும் புகழ் மாதவன் மாமணி வண்ணன் மணிமுடி மைந்தன் தன்னை உகந்து காரணமாக என் சங்கிழக்கும் வழக்குண்டே. புன்னை குருக்கத்தினாழல் செருந்திப் பொதும்பினில் வாழும் குயிலே, பண்ணிய போதுமிருந்து விரைந்தென் பவளவாயன் வரக்கூவாய்.
NaachiyaarThirumozhi Thirumozhi ஐந்து பாடல் ஒன்று. நித்தியமாய் அளவில்லாத புகழை உடையவனாய், தேவகிக்கு பெருந்தவம் இருந்து கிடைத்த புதல்வனாய், நீல மணி போன்ற நிறத்தை உடையவனாய், நவமணிகள் அழுத்தி செய்த திரு அபிஷேகத்தை உடையவனாய், மிடுக்கை உடையவனான எம்பெருமானை ஆசைப்பட்டதுவே காரணமாக என்னுடைய கை வளையல்கள் கழன்றொழியும்படியாய் மெலிந்தது நியாயம் உண்டோ இவ்வுலகத்தில்? புன்னை, குருக்கத்தி, கோங்கு, சுரப்புன்னை முதலிய பல மரங்கள் நிறைந்த சோலையிலே வாழ்கின்ற குயிலே, இரவும் பகலும் அவன் திருநாமங்களை கத்திக்கொண்டிருந்து சீக்கிரமாக பவளம் போன்ற பழுத்த திரு அதரத்தை உடைய எனது துணைவன் வந்து சேரும்படி கூவ வேணும். ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். The one who has limitless fame on all days, and the one who is the son of Devaki, born due to her great penance, the one who is as blue as the blue gem, and the one who is adorned with a crown containing nine gems, and the youthful Sri Krishna, and as I, Sri Andal, yearned for his love, my arms thinned, causing my bangles to fall down. And is this even justified in this world? Hey Cuckoo, who, who is living in the beautiful garden with different trees like Punnai, Kurukatti, Kongu, Surapunnai, please utter all his divine names day and night and fly fast, cooing aloud, conveying my plight to the one who has lips as red as the coral, and ask him to come to unite with me. Sri Andal Tiruvadigale Charanam.